உண்மையிலேயே மற்ற மதத்தினரிடத்துல வெளிப்படுகிற பக்தி மட்டும் கிறிஸ்தவன்ட்ட வெளிப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கோ எழுப்புதல் வந்திருக்கும். இல்ல, சிலதெல்லாம் பார்த்து படிக்கணும். சில ஊழியத்துக்கெல்லாம் போகும்போது சில காட்சிகள்லாம் கண்ணில் படும்போது உண்மையிலேயே ஆண்டவருக்கு முன்னாடி எனக்கு ஷேமா இருக்கும். இல்ல, செருப்பு போடாம நடக்கிறாங்க, எவ்வளவு தூரம் நடக்கிறாங்க. ஒரு நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, திருச்சி பகுதியில் ஒரு விபிஎஸ் ட்ரைனிங். அப்போ விபிஎஸ் ட்ரைனிங் போயிட்டு இருந்தேன். ஒரு பிப்ரவரி சாரி பிப்ரவரி மார்ச் அந்த டைம். சரியான சூடு, திருச்சி பக்கம் சூடு உங்களுக்கு தெரியும். மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு அப்படி வெயில். நான் போகிறது ஏசி காரில் தான். ஏசி ஃபுல்லாக இருக்குது. ஏசி ஃபுல்லாக வச்சா எனக்கு விசர்த்துட்டு இருக்குது, ஏன்னா அவ்வளோ சூடு. அந்த ஏசி வேலைக்கே ஆகலை. திடீர்னு அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு காட்சியை பார்க்குறேன். அந்த ரோட்டில் ஒரு கூட்டம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறான். எல்லாரும் ஒரே போல கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, வாலிப பிள்ளைங்க இருக்கிறாங்க, வயதானவங்க இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமா சிலர் போறாங்க, சிலர் தனியா போறாங்க. இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா செருப்பு போடல யாருமே. எங்களுக்கு காருக்குள்ள அந்த சூட்ல ஏசிக்குள்ளே உட்கார முடியல, அவ்வளோ வேர்க்குது. அப்போ வண்டி ஓட்டுற பிரதர்கிட்ட கேட்டேன், பிரதர் என்ன பிரதர் செருப்பு போடாம இந்த வெயில நமக்கு கார்ல இருக்க முடியல, அவங்க இவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு இருக்க எங்க போறாங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஒரு ஒரு கோயிலை சொன்னார். அந்த கோயிலை சொல்லிட்டு அந்த அந்த கோயிலுக்கு நடந்து போறாங்க பிரதர். அவங்க ரொம்ப தூரம் நடப்பாங்க, அவங்க வீட்டுல இருந்தே சிலர்லாம் நடப்பாங்க. இப்படி நடந்து போனா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புண்ணியம் கிடைக்கும், ஒரு அற்புதம் நடக்கும், அப்படி ஒரு நம்பிக்கையில போறாங்க. இதை கேட்டதுமே எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்துச்சு. ரெண்டு காரியத்தை நினைச்சேன். ஒரு காரியம், ஆண்டவரே ஒருவேளை நீங்க என்ன தெரிந்தெடுக்காம இருந்திருந்தா நானும் இப்படிதான் நடந்திருப்பேன் ஆண்டவரே. நான் நடக்கக்கூடாது என்கிறதற்காக அவர் எனக்காக கல்வாரியில நடந்துட்டார். நான் சுமக்க கூடாதுங்கிறதுக்காக அவர் எனக்காக சிலுவையை சுமந்துட்டார். நான் அடிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவர் எனக்காக அடிக்கப்பட்டுட்டார். நான் தொங்க விடப்படக்கூடாது என்பதற்காக அவர் எனக்காக தொங்க விடப்பட்டார். அன்று அவர் தொங்க விடப்பட்டதுதான் இன்னைக்கு அவர் சமூகத்தில் இருக்கிறேன்னு சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எனக்கு நான் அவர் எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்ன எப்பா நீ போ ஏசி கார்ல போ, நீ வந்து ஏசி சர்ச்சில் உட்கார்ந்து ஆராதி. ஆமென். ஏங்க இவ்வளவு தூரம் நீ இந்த காரியத்தை சுமந்துட்டு வந்தாதான் உன்னை ஆராதிக்க விடுவேன் மட்டும் ஒரு கண்டிஷன் ஆண்டவர் போட்டான்னு எத்தனை பேர் இங்க இருப்பீங்க? அப்படி இருக்கும்போது எவ்வளவு லெகுவாக்கிட்டார்ல நம்ம ஆராதிக்கிறத, எவ்வளவு லெகுவாக்கிட்டாரு.
சர்ச்சில் ஏசி வச்சு நம்மளை அப்படி உட்கார வச்சு, ஏ நீ பாடு, நான் கேட்கணும், நீ துதி, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். தூதர்கள் பாடுற பாட்டு எங்க இருக்கு, நம்ம பாடுற பாட்டு எங்க இருக்குங்க? ஆனா அவர் சொல்றாரு, ரெண்டு பேர் என் நாமத்து நிமித்தம் கூடிட்டா நான் அந்த துதியெல்லாம் விட்டுட்டு என் பிள்ளைங்க இருக்கிற இடத்துல வந்து உட்கார். ரெண்டாவது ஒரு காரியம், அவங்கள நினைச்சு அழுதேன். ஆண்டவரே, இன்னைக்கு என் கண்ணை திறந்ததுனால நான் நடக்கலை, இப்படி அவங்க கண்ணையும் திறந்துட்டீங்கன்னா அவங்கள நடக்க மாட்டாங்களா ஆண்டவரே? ஆமே. வெயில் அப்படி நடக்கிறாங்க. இது ஒரு காட்சி. அதே வருஷத்துல, அதே வருஷமா அதுக்கு அடுத்த வருஷமா தெரியும், டிசம்பர் மாதம் இடுக்கி பக்கத்துல ஒரு ஊழியத்துக்கு போறேன். அது சரியான குளிர். குளிர்னா ராத்திரி ஏழரைக்கு பிறகுதான் எனக்கு மீட்டிங் போகணும். நான் இருந்த இடத்துல இருந்து மீட்டிங் ஒரு ஐந்து கிலோமீட்டர். அது ஃபுல்லா தேயிலை தோட்டம், வீடு கிடையாது, கரண்ட் கிடையாது, கரண்ட்னா லைட் எதுவுமே கிடையாது. நான் ரூம்ல இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். சரியான குளிர். நான் சொட்டர் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கார்ல ஹீட்டர் ஆன் பண்றேன். திருச்சியில ஏசி, இங்க ஹீட்ரு. ஹீட்டர் ஆன் பண்ணாலும் எங்களுக்கு குளிருது. அந்த குளிர்ல அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு பாலம் வருது. அந்த பாலம் தாண்டி ஒரு இந்த சைட்ல ஒரு மரம் இருக்கு, இந்த சைட்ல ஒரு கோயில் இருக்கு. கார் லைட்ல ஒரு காட்சியை பாக்குறேன். அந்த காட்சி இன்னும் என் கண்ணில் இருக்கு. ஏழரை மணிக்கு ராத்திரி, சரியான குளிர். அந்த குளிர்ல அந்த மரத்துக்கிட்ட ஒரு பையன் நிக்கிறான். அந்த பையன் ஒரு இந்த மாதிரி ஃபண்ட்ல இருக்கிற பசங்க மாதிரி அஞ்சு ஆறு வகுப்பு தான் படிப்பான். செருப்பு போடல, நார்மல் ட்ரெஸ் போட்டிருக்கிறான். அந்த மரத்துக்கு முன்னாடி நின்று தோப்பு கரணம் போட்டுட்டு இருக்கிறான் அவங்க தெய்வத்தை பார்த்து. அவன் ஃபேமிலிஸ் எல்லாம் இன்னொரு பக்கத்துல நின்று அவனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே வெக்கமாயிட்டு. அதே எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, மெய் தெய்வத்திற்கு பொய் பக்தர்கள், பொய் தெய்வத்திற்கு மெய் பக்தர்கள். உண்மையிலே நாம ஆராதிக்கிறதுலே தெரியும் நம்ம ஆண்டவருக்கு எப்படிப்பட்ட துதியை ஏறெடுக்கிறோம். ஒருத்தங்க சொல்லி ஆராதிக்கிறது இல்ல, என் ஆண்டவரை நினைச்சு நான் ஆராதிக்கிறேன் பாருங்க. அதனாலதான் நான் அடிக்கடி ஆராதிக்கும் போது சொல்ற வார்த்தை, தேவன் உங்களுக்கு செய்த நன்மையின் அடிப்படையில் ஆராதிக்காதீங்க, தேவன் மேல உள்ள வச்சிருக்கிற அன்பின் அடிப்படையில் ஆராதிங்க.